Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், பெல் சிம்பிள், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பாக்ஸ் கீழே இருக்கும் இல்லையா, அந்த கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இது 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்பெழுத்து, முதல் எழுத்து குறிப்பெழுத்தும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். நம்ம பணம்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பணம்லாம் வச்சுருப்போம். ஏதாவது பொருட்கள் அல்லது ஏதாவது வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த பணம்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். இதை சொல்லி சொல்லுவோம். நம்ம கையில் இருக்கிற பணத்தை வச்சு ஏதாவது வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த சொல்ல சொல்லி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.